நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இல்லை. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற மனிதன் கம்ப்யூட்டர்களை இயக்கக்கூடிய காட்டு மிராண்டி மனிதன் என்று சொன்னார். மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். முதல்ல வரலாறு ஏன் படிக்கணும், ஃபஸ்ட்டு அதான் தெரிஞ்சுக்கணும். வரலாறு என்பது ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இல்லை. இதுதான் வரலாறு. இது சினிமாவுக்கு அதான் முக்கியம். மார்க்கெட்னா நியூன்னு பேர். மார்க்கெட் என்றாலே நியூ, புதுசு. பழைய காய்கறிகளுக்கெல்லாம் மரியாதை கிடையாது. இன்றைக்கி வர்ற காய்கறி அப்படி நல்லா தெளித்து தண்ணி தெளித்து பாலிஷ் எல்லாம் போட்டு வைத்திருப்பவர்களுக்கு தான் மரியாதை. வரலாறு ரெண்டு விதம். ஒன்று, ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, ரெண்டு வரலாறு மனிதன் படித்திருக்க வேண்டும். ஒன்று மனிதகுல வரலாறு, மனுஷன் பிறந்ததுலேருந்தோ இல்லையோ சாக்ரட்டிஸ்லேருந்தாவது படிங்க. ரெண்டாவது வரலாறு அவன் சார்ந்திருக்கக்கூடிய தொழிலின் வரலாறு. தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு போகாட்டியும் பரவாயில்ல, சாமி கண்ணு வின்சென்ட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, வின்சென்ட் சாமி கண்ணுக்கிட்ட நம்ம அட்லீஸ்ட் எங்கள் ஜென்ரேஷனுக்கு எம்ஜிஆர் சிவாஜியில் இருந்தாலும் தெரியணும். இது ரெண்டு வரலாறும் ஒருவனுக்கு தெரியவில்லை என்றால் அவன் கம்ப்யூட்டர்களை இயக்கக்கூடிய காட்டு மிராண்டி மனிதன் அப்படின்னாரு ஐன்ஸ்டீன். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற விஞ்ஞானி சொல்றாரு, மனிதகுல வரலாறை பள்ளி பாடங்களில் எடுத்து விடாதீர்கள். மனிதகுல வரலாறும் அவன் சார்ந்திருக்கக்கூடிய தொழிலின் வரலாறும் அவனுக்கு தெரியவில்லை என்றால் அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வரமாட்டான், அவன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்க மாட்டான். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற மனிதன் கம்ப்யூட்டர்களை இயக்கக்கூடிய காட்டு மிராண்டி மனிதன் என்று சொன்னார். எனவே வரலாறை படிக்க வேண்டும். எங்கள் வீட்டிலே யாரும் கேட்கல. இப்போ சொல்கிறாரு தமிழ் திரையுலகம் படித்து வருவாங்க, யாரும் வரமாட்டாங்க, கவலையே படாதீங்க. ஏதோ ஒரு சில பேர் வாங்குவாங்க. த லா ஆஃப் சீக்ரெட் டோர்னு அதுக்கு பேர் ஆங்கிலத்தில். என்ன சொன்னாலும் மனுஷன் கேட்க மாட்டான். ஒவ்வொரு மனிதனும் ஈகோவினுடைய மொத்த உச்சம். அவனுக்கு மேலே சில பேர் தரையிலே நடக்கிறதில்ல, ரெண்டு அடி மேலேயே நடப்பாங்க, தரையில் யாருமே நடப்பதில்லை. எனவே அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களுக்கு மத்தியில் எதையுமே என்னிடமிருந்து தொடங்குகிறது என்று சொல்வதைப் போல இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். அதில் முக்கியமானது என்னென்னா கருத்து ஒற்றுமை என்று குட்டி ரேவதி சொன்னாங்க. முழுமையான கருத்து ஒற்றுமை மயானத்தில் தான் இருக்க முடியும்னாரு ரஷ்யாவில் ஸ்டாலின். முழுமையான கருத்து ஒற்றுமை மயானத்தில் தான் இருக்க முடியும். அது நம்ம நாட்டு மயானத்தில் அதுவும் கிடையாது.
ஆளாளுக்கு ஒரு மயானம். எங்கே சண்டை நடக்குதோ அதான் வளரும். இப்போ இதில் என்னன்னா, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி உண்டு, தேடி வைப்பான் பழனியாண்டி, அனுபவிப்பான் முனியாண்டின்னு. நம்ம சொத்து சேர்த்து வைப்போம், கண்ணு பிடிச்சி எல்லாம் பிள்ளை பேர பிள்ளைய ஒன்றும் அனுபவிக்கும், இல்லைன்னா கொண்டவன் அனுபவிக்காமல் கண்டவனும் அனுபவிப்பான். அது என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நிறைய கஷ்டப்பட்டுட்டு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சு எவனும் அனுபவிச்சுட்டு இருப்பான். தென்னை மரத்தை வச்சவன் தின்னுபிட்டு சாவான், பனை மரத்தை வச்சவன் பார்த்துட்டு சாவான். அவன் பனை மரத்தை சாப்பிட முடியாது. எனவே இவர் எழுதுனத புக்கை நான் படித்து நான் அறிவாளின்னு பேர் எடுத்துருவேன். யார்? அஜயன் பாலா. அஜயன் பாலா எழுதுன பூரா படிச்சிருவேன். எனக்கு கொஞ்சம் மனப்பாட சக்தி உண்டு, அதை வச்சு நான் அடிப்பேன். ஆனால் நான் சொல்லிடுவேன், அஜயன் பாலா புக்கிலேருந்து எடுத்தேன்னு. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டில் வெளியே போயிட்டீங்க நாலு நாள் ஆளை காணோம், இந்த மீன் குழம்புக்கு நாலு தேங்காய் பறிச்சுக்கிட்டேன் உங்கள் மரத்துலேருந்துமாங்க. எடுத்ததை சொல்லிட்டா திருட்டு கிடையாது, சொல்லாமே திருடிடுவாங்க எல்லா பாத்தையும். எல்லா ஆங்கில படமும் என்னென்ன மேடையில் பேசணுமோ எல்லாம். ஏன்னா மூளையில் வந்து சோம்பேறி, நம்ம ஆளுங்க மூளை சோம்பேறி ரொம்ப உண்டு. இன்னொன்று கஞ்சத்தனம், யாரையும் பாராட்டவே மாட்டாங்க, யாரையும் பாராட்டவே மாட்டாங்க, மனசு வராது, கஞ்சன். அதாவது ஒன்று சிரிங்க, சிரிக்கிறது காசு வேணுமா? எம்ஜிஆர் மட்டும்தான் சிரிக்கணுமா? நான் சிரிக்கக்கூடாதா? ஏங்க எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக போகிறதுக்கு சிரிப்பு பத்தலையா? அவரை மாதிரி நானும் சிரிக்கிறேன். காசு தான் கொடுக்க முடியல, அழகு இல்லை, சிவப்பு இல்லை, சாதனை இல்லை, சிரிப்புலையாவது அவர் மாதிரி வரலாம்ல. பிறரை பாராட்டுவதில் என்ன கஞ்சத்தனம்? அருமையான அறிவாளி, பெரிய அறிவாளி யார்? அஜயன் பாலா. இவ்வளவையும் கொடுத்துருக்கிறாரு. இந்த Mozart, Bach, Beethoven, Bach, Weber, Sheldon, Thyagaraja Swamigal, Muthuswami Dikshitar, Shyama Shastri, இப்படி நிறைய அறிவாளிகள்லாம் மியூசிக் கற்றுப்பாங்க. அவங்க அவங்க சாகும்போது பரதாமல் செத்துருப்பாங்க. அவங்க மியூசிக்கெல்லாம் அடித்து சினிமாவில் கோடீஸ்வரன் ஆகிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? புரியுதுங்களா? இதான் தேடி வைப்பான் பழனியாண்டி, அனுபவிப்பான் முனியாண்டி. நம்ம ஏதோ ஒன்று செய்வோம், அது வேற ஒரு திருப்பி சொல்லிட்டா பரவாயில்ல, மாங்காய் எடுத்தேன்னு சொன்னால் பரவாயில்ல, சொல்லவே மாட்டாங்க. சில விஷயத்தை மட்டும் மாற்றிடுவாங்க. மாற்றிட்டுக்கு மூளை சோம்பல், உழைக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கலை. இந்த டிஆர் சுந்தரம் இருக்கார், மாடர்ன் தேட்டர்ஸ் அதிபர். அவர் வந்து ஒரு வெள்ளைக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணாருன்னு தெரியும். அவர் எப்படி லவ் பண்ணாருன்னு எனக்கு தெரியாது, அவர் சொல்லி தான் தெரியும்.
அதுக்கப்புறம் அந்த எஸ்எஸ் கொக்கோ நான் தமிழே நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா பார்த்துருக்காரு எஸ்எஸ் கொக்கோவை. என்னடா ஒரே ஜம்ப் இங்கேருந்து. எங்கள் அப்பா அப்போ கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணுவார் வடிவேல் மாதிரி படங்கள் நம்ம. இங்கேருந்து ஜம்ப் பண்ணி ட்ரெயின் மேலே ஏறினா நான் பார்த்தேன்டா அப்படின்னாரு. அண்ணா அது என்ன ஸ்ப்ரிங் ஷூ எதுவும் போட்டிருப்பாரா? ஏன்னா மேலேருந்து கீழே குதிக்கலாம், நியூட்டன் ஸ்லாவுக்கு நேர எதிராக இருக்கேன்னு பார்த்தேன்னா இங்கேருந்து ஜம்ப் பண்ணி மேலே ஏறுவார். கடைசியில் அவர் தாய்மொழி தெலுங்கு என்று சொல்வது எனக்கு ஒரு நியூஸ். அது நியூஸ். ஒவ்வொரு நாளும் ஒன்றை படிக்கிறோம்ல. இவர் சொல்லி தான் எனக்கு எஃப்ஏ எஃப்ஏம்பாங்க. டைரக்டர் மகேந்திரன் ஐம்பத்தொம்போது அறுபதில் என்ன படிக்கிறாருன்னு கேளு. எங்கள் அத்தை பையன் தான் மகேந்திரன், இயக்குனர் மகேந்திரன், உதிரிப்பூக்கள். எஃப்ஏ படிக்கிறேன்னாரு மகேந்திரன். எஃப்ஏன்னா என்னன்னே தெரில, அது ஒரு படிப்பு மாதிரி. இப்போ ஃபெலோ ஆஃப் ஆர்ட்ஸ்னு இவர் எழுதி தான் எனக்கே தெரியும். என்ன எஸ்எஸ்ஆர் ஐம்பத்தி ஏழில் எலெக்ஷனுக்கு போனார். போய் அங்கே அவங்க அப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் போய், ஐயா எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. வாப்பா வாப்பா நீ தான் அவர் மகனா, ஓட்டு போடுறேன்ப்பா. அது என்ன சின்ன காளையா சூரியன்? சூரியன் தான். ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம், உனக்கு தான் ஓட்டு, எங்கள் ஊர் பூரா நான் உனக்கு ஓட்டு போட சொல்லிடுறேன், நம்ம பிள்ளை இல்லை நீ. சரி நீ வந்துட்ட, மகாத்மா காந்திஜி எப்போ வருவார்னு கேட்டாப்புலையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஆச்சு காந்திஜி இறந்து. இவன் கேட்குறான் மகாத்மா காந்தி இருந்தாலும் பெரிய மனுஷன், அவன் ஊர்லேயே அவர் தான் அதிகமாக பேப்பர்லாம் படிப்பார், தினத்தை தினத்தந்தி தினமணி எல்லாம். இதை கேட்டுட்டு நான் ரொம்ப எனக்குள்ள ஒரு சின்ன அகந்தை இருக்கும்ல, நம்ம மனுஷங்க அறிவு கெட்டதனமாக இருக்கிறாங்க. ஒரு இடத்துல எனக்கு ஒரு செருப்படி விழுந்துச்சு. சோசாரோட ஒரு படம் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ சோசார் நானும் ஏதோ நானும் ஏதோ பெரிய இந்திய அரசியல் மாதிரி சோசார்கிட்ட இந்திய அரசியல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன சார் இப்படியெல்லாம் இருக்குது, என்ன சார் அசோக் மேத்தாவெல்லாம் பேசாமல் இருக்கார், அவரெல்லாம் எழுதவே இல்லை இதை பற்றி அப்படின்னு. என்ன Rajesh நீங்களே இப்படி பேசுகிறீங்க, நான் உங்களை கொஞ்சம் அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அசோக் மேத்தா செத்து ரெண்டு வருஷம் ஆச்சு. என்ன காரணம்னா அந்த வருஷத்தை எடுத்து பார்த்தேன். நான் அப்போ வெளிநாடு போயிருந்தேன் இருபது வருஷம். அப்போ தான் எனக்கு ஒன்று பத்துச்சு மனசில். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இங்கே அப்போலோவில் அட்மிட் பண்ணதுலேருந்து மெட்ராஸ்க்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பிப்ரவரி அஞ்சாம் தேதி கால்ஃப் கிளப்பில் வந்து இறங்கினார்ல, அது வரைக்கும் அந்த பேப்பர்களை பூரா எடுத்து வைக்க சொல்லி அனைத்தையும் படித்தார். நான் நினைவிலாத நினைவுகள் இழந்த நான்கு மாதமும் இந்தியா உலகத்தில் என்ன நடந்தது என்று அவர் படித்து தெரிந்து கொண்டார். அப்போ தான் நினச்சேன் நான். அதனால் யாரையும் கேலி பண்ணக்கூடாது, ரொம்ப கஷ்டம். அதிர்ஷ்டம்னு ஒன்று சொன்னாங்க குட்டி ரேவதி. பதினெட்டு தகுதிகள் ஒரு மனிதனுக்கு இருக்கணும், அதில் ஒரு தகுதி அதிர்ஷ்டம், அதில் சந்தேகமே இல்லை. எனவே முழுமையான கருத்து ஒற்றுமை மயானத்தில் தான் இருக்க முடியும். எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி நம்ம சொன்னதெல்லாம் கேட்கணும். எங்கள் வீட்டில் ஒருத்தரும் கேட்கல இது வரைக்கும். என் மனைவியெல்லாம் கேட்குற மாதிரி நடிப்பாங்க, கேட்க மாட்டாங்க. என் பையன் இது வரைக்கும் கேட்கவே இல்லை. என் தம்பிங்க மூணு பேர் ஒருத்தரும் கேட்கவே இல்லை. என் தங்கச்சியும் கேட்கல. எங்கள் அப்பா அம்மா சும்மா இவன் சம்பாதிக்கிறானே எங்க இருக்கா, ஆ ஆ ஆமாப்பா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். ஒன்றும் நடக்காது. மனுஷன் மட்டும் கேட்ட சொன்னபடி கேட்டான்னா இந்நேரம் தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கும். தமிழ்நாடு அப்படிங்கிறான் இப்படிங்கிறான். நாற்பத்தி மூணு லட்சம் வருஷத்துக்கு முன்னால் சரித்திர ஆசிரியர்களாக மிரள்றாங்க. நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு லட்சத்துக்கு முன்னால் தமிழை வாழ்ந்தாங்க கொண்டாங்க. தமிழை மட்டும் சொல் பேச்சு கேட்டிருந்தா ரெண்டாயிரம் வருஷமாக திருக்குறளை எவனாவது அச்சடிப்பானா? இன்னும் அச்சடிச்சுக்கிட்டே இருக்காங்க திருக்குறளை. யாரும் யாரையும் கேட்க மாட்டாங்க. சின்ன வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. எப்படி Rajesh இவ்வளோ முடி இருக்கு? ஆ, ஒருத்தனும் கேட்க மாட்டாங்க. கேட்டால் நான் சொல்லுவேன்ல, ஒரு ஆயில் வச்சுருக்கேன் வாங்க. என்ன எழுபது வயசை தாண்டிட்டீங்க இன்னும் சுருக்கமே இல்லை, கேட்கலாம்ல? ஆ, கேட்க மாட்டாங்க. இந்த கௌரவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன கௌரவம் இருக்குங்கிறீங்க. அப்பா, அதில் தமிழை மாதிரி தமிழனை பற்றி இவர் சொன்னார், யார் நம்ம முரசொலி மாறன், நெல்லிக்காய் மூட்டைன்னார். அவுத்து விட்டோம்னா ஓடிடுவாங்க ஒருத்தன் ஒரு டைரக்ஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எழுதினார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புக்கு. இந்த புஸ்தகத்தை படிக்கிறது மூலம் நமக்கும் எதை இவ்வளவு சாதிச்சுட்டு இவ்வளவு சாதிச்ச மாதிரி அப்படியே நடப்பாங்க. இந்த ஜூலியஸ் சீசர் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் யூரோப்புக்குள்ளே நுழைவான், அப்படியே வச்சுட்டா அந்த மாதிரி வர்றாங்க நிறைய பேர். சாவு வீட்டுக்கும் அப்படி தான் வர்றாங்க, கல்யாணத்துக்கும் அப்படி தான் வர்றாங்க. எனக்கு சிரிப்பாக இருக்கும். செங்கிஸ்கானே அறுபத்தஞ்சி வயசில் செத்து போட்டான். சாக போகிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னால் வைத்தியத்தை கேட்டான், இன்னொரு பத்து இருபது வருஷம் இருப்போமான்னு கேட்டான். அப்பேற்பட்ட வீரன். அதனால் வாழ்க்கையில் இன்றைக்கி இருக்கிற நாளைக்கு இல்லை. விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஒன்றுமே படமே ஒன்று ரெண்டு இருந்தாலும் என்ன மாதிரி கொஞ்சம் தெம்பாவாத இருங்க. ஏன் கூனி குறுகுறீங்க? நீ ஒன்று கூனி குறுக்கிறது, இல்லைன்னா அப்படியே ஜூலியஸ் சீசர் செங்கிஸ்கான் மாதிரி வர்றது அப்படி அப்படிங்க. என்னையா இது வாழ்க்கை? நின்று பேசிக்கிட்டு போய் உக்காந்தவொடனே டொபுக்குன்னு போயிடும் இடுப்பு. அப்புறம் ஆஸ்பத்திரி தான். என்னை பார்த்து எல்லாரும் சொல்லுவாங்க, உடம்பை பத்திரமா பார்த்துங்கன்னு. நான் உடம்பு இருக்கத்தான் இது வரைக்கும் நினைக்கவே இல்லை. என்ன நான் வயசெல்லாம் இப்போ மறைக்கவே மாட்டேன். டேட்டா பத்து டைம் செகண்ட் முத கூட சொல்லிடுவேன். எங்கேயுமே எங்கே கேட்டாலும் டேட்டா. என்ன வயசு இனிமேல் கல்யாணமாக பண்ண போகிறேன், என்னையா மறைக்கிறது? பொம்பளைங்க பேசலாம், பேசாமல் போயிட்டு போயிட்டு போகிறாங்க. அது அவங்களுக்கு தான் நஷ்டம், எனக்கு என்ன நஷ்டம்? அறுபது வயசுக்கு மேலே குரலே இருக்காது. எழுபது வயசுக்கு மேலே எப்படி அவ்வளோ குரல் இருக்குது? அது ஒரு ரகசியம் இருக்குது, வா தனியாக சொல்கிறேன்.
மிக அருமையான மனிதர் அஜயன் பாலா. நல்ல எழுதியிருக்காரு. என்னை மாதிரி மனிதர்களை பணக்காரர் ஆக்கியிருக்காரு. நானும் பீத்தோவன் பார்க் மொசாட்டை திருடின மாதிரி, இசையை திருடின மாதிரி இவர் அறிவெல்லாம் திருடி வெளியே போய் சொல்லுவேன். ஆனால் சொல்லிவிடுவேன் நான் கண்டிப்பாக. இது வந்து அஜயன் பாலா புக்கிலேருந்து எடுத்ததுன்னு மாங்காத்தை எடுத்துக்கிட்ட மாதிரி. எனவே அற்புதமான புஸ்தகம், தயவு செய்து படிங்க. இன்றைக்கி எனக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை இருக்குன்னா மண்டையில் கொஞ்சம் இருக்கிறதுனால தான். ஏதாவது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு வச்சோம்னா பேங்க்கில் அப்பப்போ பேட்டி கேட்கும்போது ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியதான். அதுபோல் குட்டி ரேவதி நல்லா பேசினாங்க, செழியன் ரொம்ப நல்லா சொன்னார். எனவே அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளும்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா அவ்வளவு எயிட் ஸ்டாண்டர்டே தாண்ட முடியல எங்கள் அம்மாவால். சொன்னாங்க, என்ன படித்தா நிற்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு. அது மாதிரி எங்கள் அம்மா நான் வயிற்றில் இருக்க பத்து மாதமும் என் மகன் அறிவாளியாக வரணும், அறிவாளியாக வரணும், அவன் நினைவாற்றல் இருக்கணும்னு வேண்டுனாங்க. அதனால் நான் வந்தேனே என்னன்னு தெரியல. இவர் இப்போ கொடுத்துட்டார் நாலு நாளைக்கு முன்னால். இல்லைன்னா நான் படித்து முடிச்சிருப்பேன். படித்து முடியாது, நான் படிச்சிட்டேன், எவ்வளவோ படிச்சிட்டேன். பெரிய விஷயங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கின்ற அந்த அஜயன் பாலாவோட புக்கை காசு கொடுத்து வாங்க. ஓசியாக கொடுத்தா படிக்க மாட்டாங்க. அன்றைக்கி முக்தா ஃபிலிம் சீனிவாசன் ஃபங்க்ஷனில் ஓசின்ட்டாங்க. நான் ஒரு பத்து புத்தகம் எடுத்து காசு கொடுத்தேன், எல்லாமே ஓசின்ட்டாங்க. சரி, ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று எடுத்தேன். நிறைய பேர் அள்ளிட்டாங்க. போய் படிப்பாங்களாங்கிறது கண்டிப்பாக சந்தேகம். காசு கொடுத்தா தான் படிப்பாங்க. எனவே அஜயன் பாலா இன்னும் ரெண்டு மூணு வரலாறு பின்னால் இருக்குது. திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சிவாஜி படத்தை காணமேன்ட்டார். நானே ஷாக் ஆகிட்டேன். நம்ம தமிழை எப்படி இருக்கான் பாருங்க. ஆ ஆமாம், ஏன் சிவாஜியவே காணான். அப்புறம் அஜய் அஜயன் அதை கூட என் மூளை வேலை செய்யலை. அஜயன் பாலாட்ட ஃபோன், என்னங்க சிவாஜியை காணோம்? அது நாற்பத்தேழு வரைக்கும் தானே சார், பதினாறுலேருந்து நாற்பத்தேழு வரைக்கும் தான். சிவாஜி ஐம்பத்தி ரெண்டாவது. அடப்பாவீங்களா, இதை நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு தமிழன் திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு சிவாஜியை காணோமே சார், நீ எனக்கு போகணும் ஃபங்க்ஷனுக்கு நான் போகக்கூடாதுங்கிற மாதிரி முடிவு வந்துருச்சு. என்னடா நம்ம பக்கத்து ஊருக்காரரே காணுமே. அப்புறம் பார்த்தா நாற்பத்தேழு வரும் அப்படின்னு உக்காந்துட்டேன். நன்றி, வணக்கம்.